ஆல்பா காதலன் அத்தியாயம் ஆறு. காக்கி சட்டையில ஒரு எலும்பு கூடு இங்க சுத்தி வருமே, அது எங்க? நேத்திலிருந்து அவளை பார்க்கவே இல்லை. தன் இருக்கையில் உட்கார்ந்து ஃபைலை புரட்டி கொண்டிருந்த சௌத்ரி வர்ணாவை காணாமல் அப்போதுதான் தேடினான். அவள் கான்ஸ்டபிள் என்பதை மறந்துவிட்டு முழு நேரம் அவனுக்கு அடிமை பெண் போலவே வேலையை செய்வாள். ஏய் எலும்பு கூடு என்று அவன் அழைத்ததுமே, சார் மணி பத்து, காஃபியா டீயா? தொட்டுக்க ஃபில்டர் வாங்கிட்டு வரவா இல்ல வீல்ஸா? இரவு ஆனால். சார் சார் கட்டிங்கா லார்ஜா? பயபக்தியாக அவனுக்கு டீ கடைக்கு போவதும் சரக்கு கடைக்கு போவதும் என்று அவன் சொல்லாமலேயே சரியாக அவனுக்கு தேவையானது எல்லாம் அவன் டேபிளுக்கு வந்துவிடும். அந்த தொழிலுக்கும் சுட்டு போட்டாலும் ஒட்டாத ஒருத்தி அவள். எப்படித்தான் உன்னை இந்த வேலையில சேர்த்தாங்க? திட்டுனா மான வர மாட்டேங்குது, பெடரி வாக்கில் அடிச்சாலும் கூச்சம் இல்லாம வாங்கிக்கிட்டே நிக்கிற. அவளை திட்டி திட்டி அவனுக்குத்தான் வாய் வலித்தது. ஆனால் வர்ணாவோ அசராமல் நின்று திட்டையும் அடியையும் வாங்கி கொண்டாள். சார் அதெல்லாம் அப்படிதான். ஆரம்பத்தில் நானும் இந்த வேலையில சேரும்போது குற்றவாளியெல்லாம் பறந்து பறந்து கண்டுபிடிச்சு கவர்னர் கையால் மெடலெல்லாம் வாங்கிடணும்னு ஆசைப்பட்டு தான் சார் வந்தேன். கஷ்டப்பட்டு இந்த வேலைக்கு வந்தேன். ஆனால் அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சுது இந்த உலகம் திறமையை கூட வெளித்தோற்றத்தை வச்சு தான் மதிப்பிடும்னு. அதுவும் ஆறடி கம்பீரம் ஆணுக்கு அழகு, வெளுத்த தோலும் சிறுத்த எடையும் பெண்ணுக்கு அழகுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப நாங்க எல்லாம் செத்துருவா சார் என்றவள் பேச்சில் சௌத்ரி பேச பதிலில்லாமல் பார்த்து வைத்தான். கடவுள் இந்த உடம்ப தான் சார் கொடுத்துருக்கான், நான் எல்லாம் போலீஸ் ஆக்கக்கூடாதா? முதல் நாள் வேலைக்கு வந்த உடனேயே துப்பாக்கியை கொடுத்து போய் வெளியே நின்னுன்னு நிப்பாட்டி விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த யாருமே என்னை இந்த ஸ்டேஷன் உள்ளேயே விட்டது கிடையாது. என்னை விட்டாதான் சார் நான் எதையாவது செய்வேன் செய்ய மாட்டேன்னு நிரூபிச்சு காட்ட முடியும். எலும்பு கூடு, கொசு முட்டை, பள்ளி முட்டை இவ்வளவுதான் நீன்னு சொல்லி சொல்லி நான் இவ்வளவுதான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன் சார். திடீர்னு வந்து வேலை செய்யுன்னு சொன்னா அது எப்படி? சும்மா இருந்தே பழகி போச்சு சார். அதோட தீவிரவாதியை பிடிச்சு தங்க மெடலெல்லாம் வாங்குற நிலைமையிலையும் நான் இல்லை. இந்த சம்பளத்தை வச்சு தான் என் குடும்பமே ஓடுது. எங்க மிடில் கிளாஸ் லைஃப் பத்தி உங்களுக்கெல்லாம் புரியாது. இந்த சம்பளம் வந்தா தான் எங்க வீட்டில் அடுப்பே எரியும். இந்த வேலையை தக்க வச்சுக்கிட்டா தான் என் வீட்டில் மூணு வேளை சாப்பிட முடியும். மானத்தையும் ரோஷத்தையும் வச்சு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நீங்க திட்டுறதை தொடச்சு போட்டுட்டு போய்க்க வேண்டியதுதான் என்று இடைவழியாக உருவி போகும் பேண்டை சரி செய்து கொண்டே அப்படியே போட்டுக்கொண்டே போன அவளை தலையை உலுக்கி பார்த்தவனுக்கு முதல் முதலாக அவள் பேசிய பேச்சில் பிரமிப்பாக கண்களை உயர்த்தினான். சார் நான் வரவா என்று எஸ்ஐ கேட்டால், ம் அந்த எலும்பு கூட வர சொல்லு என்று அவளைத்தான் எங்கு போனாலும் அழைத்து செல்வான். அவளை மட்டம் தட்டி மட்டம் தட்டியே தரையோடு அவளை தரைமட்டம் ஆக்கிவிட்டார்கள். சார் ஏதாவது வேணுங்களா என்று இன்னொரு பெண் வந்து அங்கு நிற்க, இல்ல கான்ஸ்டபிள் வர்ணா லீவா என்றான் வேலையை செய்தபடியே. ஆமா சார், இன்னைக்கு அவங்கள பொண்ணு பார்க்க வராங்கன்னு நேத்து எஸ்ஐ சார்கிட்ட லீவ் லெட்டரெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க என்றதுமே கையெழுத்து போட்டு கொண்டிருந்தவனுடைய கையெழுத்து ஒரு நிமிடம் தடைப்பட்டு நின்றது.
வாட், கல்யாணமா? அவளுக்கா? அவளையெல்லாம் யாரு கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு சம்மதிச்சது? எலும்பு கூடு மாதிரி இருக்கிற அவளை கல்யாணம் கட்டிக்கிட்டு போய் அவன் என்னதான் பண்ண போறானா என்று கேலியாக சிரித்தாலும் கூட அதற்கு மேல் அவன் கை வேலையில் ஓடாமல் அப்படியே வட்டமடித்தது. ஏனென்று புரியவில்லை. சட்டென எழும்பி கார் சாவியை எடுத்துக்கொண்டவன், அவ வீடு எந்த பக்கம் இருக்கு என்றான் கூலர்ஸை எடுத்து மாட்டியபடியே. உடனே அந்த பெண்ணோ வர்ணா வீட்டு விலாசத்தை எழுதி அவன் கையில் கொடுக்க, வேலைக்கு வராம பொண்ணு பாக்குற படலம் நடக்குதா? இங்க என்னோட பேரை டேமேஜ் பண்ணிட்டு அவளுக்கு கல்யாண வைபோகமா? ஏமானத்தை மொழி வீட்டுல தவணை முறையில வாங்கிட்டா இனிமே எப்படி அவங்க முன்னாடி எல்லாம் நான் நிப்பேன்? எல்லாத்தையும் செஞ்சுட்டு இவளுக்கு நல்ல காரியமா நடக்க கூடாதே என்றவனுக்கு அவளுக்கு நடக்கும் நல்ல காரியத்தை தடுப்பது சித்தமில்லை. அவளுக்கு திருமணம் வேறு ஒருவனோடு நடப்பதில் பிடித்தமில்லை என்பதை அவனே அறியவில்லை பாவம். சில சமயம் விருப்பங்களும் ஆசைகளும் தேவைகளும் கூட நம் அருகிலேயே தான் இருக்கும். ஆனால் நாம் தான் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நம் தேவையை ஆசையை வேறெங்கோ தேடி அலைந்து கொண்டிருப்போம். அவனும் கூட அப்படித்தான். வர்ணா, மாப்பிள புடிச்சிருக்கா என்று குட்டி வீட்டில் பெண் பார்க்கும் படலம். அந்த தெரு உள்ளே சௌத்ரி வண்டி நுழைய கூட இடமில்லை. விறுவிறுவென இறங்கி ஓட்டமும் நடையுமாக அவள் வீட்டை நோக்கி வந்தான். பட்டு சேலையில் தலையை குனிந்து வர்ணா நின்றாள். மாப்பிள்ளை ஏதோ பிரைவேட் கம்பெனியில் நல்ல வேலை, போதும், பறக்க ஆசை இல்லை, இரண்டு லோனை போட்டு கல்யாணத்தை முடிச்சுவிட வேண்டும் என்ற பிளான் தான். ம், பிடிச்சிருக்கு என்று அவள் முடிக்கும் முன்பாக வர்ணா என்று சௌத்ரி குரலில் அவள் தலையை தூக்கி பார்க்க, நேத்து நைட்டு என் ரூம்ல ரெண்டு பேர் இருந்தோம்ல, செயின் மிஸ்ஸிங்கு உங்ககிட்டயா இருக்கு என்றவனின் பேச்சில் அத்தனை பேருமே அவனை யோசனையாக பார்த்தனர். இவள் கண்களால் ஏதோ கூற, என்ன சொல்ற புரியலையே. ஓ, அதோ உன் கழுத்துல கிடக்குது பாரு, கலட்டி கூடு, வேலைக்கு வேற போகணும் என்றதுமே வர்ணா தன் கழுத்தில் கிடந்த செயினை கலட்டி அவன் கையில் வைத்தாள். இரண்டு நாட்களுக்கு முன்பு கொக்கி கலண்டு விழுந்த செயினை அவள் கையில் கொடுத்தவன், போட்டுக்க, ஸ்டேஷன் போய் வாங்கிக்கிறேன் என்று வேலை அவசரத்தில் போய்விட்டான். இப்போது அதுவே அவள் பேரை கெடுக்க போதுமானதாகவே இருந்தது. பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சீக்கிரமா வந்து சேரு, நான் கார்ல வெயிட் பண்றேன் என்று சௌத்ரி கல்கண்டை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டே போக, குடும்பமும் கூடி இருந்தவர்களும் கூட வர்ணாவை விட்டு வைத்திருப்பார்களா என்ன? அதிகாரிக்கும் அவளுக்கும் ஒரே ரூம்ல என்ன வேலை? அவர் செயின் ஏன் இவகழுத்துல கிடக்குது? இவ்வளவு உரிமையா பேசிட்டு போறாருன்னா என்னவா இருக்கும்? ஆக ஏதோ இருக்கு, நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது, எலும்பெலும்பு போகலாம் என்றதுமே மணமகனுடனே தாய் வாளை பிடித்து போய்விட, இவள் பெற்றோரோ இவளை திட்டி தீர்க்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க சௌத்ரியின் முன்னால் வந்து நின்றாள் வர்ணா. சார், இப்ப சந்தோஷமா? ம், யூனிஃபார்ம் எங்க? எதுக்கு இதை சுத்திக்கிட்டு வந்து நிக்கிற? சேலையில் நின்று அவளை மேலிருந்து கீழ்வரை லைட்டாக பார்க்கத்தான் செய்தான். யூனிஃபார்ம்ல தோரணையே இல்லாம இருப்பா, சேலைக்கு பெண்ணால் நளினமா தான் இருக்கா, ஓகே லெவல் நல்லா தான் இருக்கா என்று சர்டிபிகேட் வேறு கொடுத்து கொண்டான். இப்போ உங்களால என் கல்யாணமே நின்னு போச்சு. வாட், என்னாலயா? நான் என்ன பண்ணேன்? நீங்க வந்து ரூமு அது இதுன்னு சொன்னதுல உங்களுக்கும் எனக்கும் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சு கண்டபடி பேசிட்டு போயிட்டாங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் உங்க ரூமுக்கு எப்பவாவது வந்திருக்கனா?
அது குவார்டர்ஸ் ரெஸ்ட் ரூம்னு சொல்றதுக்கு பதிலா வாய் தவறி வந்திருக்கோம். ஏன் இந்த செயினை அரை மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கினா ஆகாதா சார்? ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அத்தனை பேர் முன்னாடியும் வச்சு கேட்டா எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க? அடி செருப்பால, இந்த விவரம் எல்லாம் உனக்கு தெரியுது. பொண்ணு வீட்டை வச்சு நான் தண்ணி அடிப்பேன், தம் அடிப்பேன், பலான இடத்துக்கு போவேன்னு சொன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அது என்று அவள் தடுமாற, ம் டவுட்டே வேண்டாம், பதிலுக்கு பதில் தான் செஞ்சேன். பொண்ணு வீட்டில் என் இமேஜ் டேமேஜ் பண்ணில, ஸோ மாப்பிள்ளை வீட்டில் உன் இமேஜ் டேமேஜ் பண்ண. என் கல்யாணம் நின்று போச்சுல, உன் கல்யாணமும் நின்று போச்சு. பழிக்கு பழி சரியா போச்சு. போய் யூனிஃபார்மை மாட்டிட்டு வந்து வண்டியிலேறு, வேலை கிடக்குது. நாளே நாலு டீ வாங்கி கொடுக்க இப்போ என்ன என்னை அள்ளி தூக்கி போட்டுட்டு போகணுமா? உனக்கு தான் அந்த வேலை பக்காவா பொருந்தி போகுது, சோ வா. நான் சோகமா இருக்கேன் சார், ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டு அழுதுட்டு வரவா? வேலைக்கு வரணும்னா உனக்கு எடுத்துருமே லீவு. போப்போ, லீவெல்லாம் கிடையாது, வந்து சேரு. ம் அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்டிக்க போறவளை சந்தேகப்படுறவனை கல்யாணமெல்லாம் கட்டிக்கிட்டு என்னத்தை நீ சாதிக்க போற? சும்மா மூக்க மூக்க சிந்தாத. உங்களுக்கு என்ன சார் சாதாரணமாக சொல்லிட்டீங்க? ஆம்பளை பேர் கெட்டு போகிறதும் பொண்ணு பேர் கெட்டு போகிறதும் ஒன்றா? அம்மா அப்பா என்னை ஏதோ நான் தான் தப்பு செஞ்சவ மாதிரியே பார்க்குறாங்க. வந்து எனக்கும் அவளுக்கும் ஒன்றும் இல்லைனாவது சொல்லுங்க சார், ப்ளீஸ். சரி வந்து தொலை என்று அவனும் குனிந்து அவள் வீட்டிற்குள் நுழைந்தான். மிகவும் ஏழ்மையான குடும்பம் என்று வீட்டை பார்த்தாலே தெரிந்தது. அங்கிருந்த பிளாஸ்டிக் சேர் ஒன்றை இழுத்து போட்டு அவனே உட்கார்ந்து கொண்டான். அவளுடைய தாய் தகப்பன் யோசனையாக மகளை பார்க்க, சொல்லுங்க சார் என்று வர்ணா அவன் அருகே வந்து நின்று சௌத்ரியின் தோளை சுரண்ட, ம் எனக்கும் அவளுக்கும் தப்பான கனெக்ஷன் எதுவும் இல்லை. வேலை பார்க்குற ரீதியில தான் ரெண்டு பேருக்கும் பழக்கம். இதை அவ சொல்ல சொன்னா சொல்லிட்டேன். அதனால அவளை நீங்க தப்பாலாம் நினைக்காதீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் கிடையாது. நீ சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன், போதுமா என்று சௌத்ரி வர்ணாவை பார்க்க, சார் மொத்தமாக கடையை சாத்திட்டீங்களே சார். ப்ரொமோஷன் முக்கியமா நல்ல பேர் முக்கியமா? இந்த கேஸை முடிச்சிட்டோன்னு வையேன், உனக்கும் ப்ரொமோஷனுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன் என்ன? ஆ ம் ஒரே கேஸு, என் கூட சும்மா இருந்தா போதும், நான் கண்டுபிடிக்கிறேன். சும்மாவே இருந்து ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பாராட்டு, யோசிச்சு பாரு, நல்லா இருக்குல்ல? ம் அப்ப கிளம்பி வா. அவனை நம்பாத பார்வை பார்த்தாள் வர்ணா. என்ன உண்மையாவே ப்ரொமோஷன் கிடைக்குமா சார்? ம் அப்ப நான் வரேன், வெயிட் பண்ணுங்க, யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்துடுறேன். இரு இரு, சேலையில ஒரு போட்டோவை பிடிச்சுக்கிறேன். ஆ எதுக்கு? ப்ரொமோஷன் வாங்கினதும் ஸ்டேஷன் வெளியே கட் அவுட் வைக்கணும்ல, கடத்தல்காரனை விரட்டி பிடித்த பெண் வேங்கைன்னு உன் போட்டோ போட்டா தானே நல்லா இருக்கும். ஆ ஆமால, இருங்க இருங்க சார், பவுடரெல்லாம் போட்டுட்டு வரேன் என்று போட்டோவுக்கு போஸ் கொடுத்த வர்ணாவை விதவிதமாக போட்டோவை எடுத்துக்கொண்டான். ம் சீக்கிரம் வா என்று இதழுக்குள் உதட்டுக்குள் சிரிப்பை மறைத்து கொண்டே வெளியே போக, வர்ணாவோ குற்றம் சாட்டும் பெற்றோரை நேர்கொண்டு பார்க்க முடியாமல் யூனிஃபார்மை அணிந்து கொண்டு வந்து அவன் வண்டியில் ஏறினாள். அப்பாடா, கல்யாணத்தை நிறுத்தியாச்சு என்ற நிம்மதியில் விசிலடித்து கொண்டே வண்டியை ஓட்டினான் சௌத்ரி. ம் சொல்லு, மொழி கேஸ்ல உனக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன தோணுது, சீக்கிரமா இந்த கேஸ் முடிஞ்சா உங்களுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சு நீங்க மதுரைக்கு பேக்கப் ஆகிருவீங்க. நான் உங்க தொல்லை இல்லாம நிம்மதியா ஸ்டேஷன் டியூட்டியெல்லாம் பார்ப்பேன்னு தோணுது. ஹிஹி, சாரி சார், முறைக்காதீங்க, தப்பா சொல்லிட்டேனா என்று வலிந்தவளை பல்லை நர நரத்து பார்த்தான் சௌத்ரி. சீரியஸா உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேனா, கொஞ்சம் சீரியஸா பேசு. ம் எஸ் சார். என்ன நோட் பண்ணிருக்க? இது கன்ஃபார்ம் கடத்தல் தான் சார் என்றவளை நோக்கி கையை கட்டி அமர்ந்தான். வேற? அந்த பொண்ணை ஊர் விட்டு ஊர் கடத்தியிருந்தா கார்ல ஊரை தாண்டி கொண்டு போயிருக்கணும் சார். யா ரைட், கொண்டு போகலல, செக் பண்ணிட்டேன். கொலை பண்ணியிருந்தா பணம் கிடைச்சிருக்கணும் சார். எஸ், எந்த பொண்ணு பணமுமே கிடைக்கல. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வர? இந்த ஊரில் தான் சார் அந்த பொண்ணு மறைவா இருக்கணும். அவளை எதுக்கு கடத்தணும்? சிம்பிள், கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஒரு பொண்ணை கடத்த ஒரே காரணம் தான் என்றாள் வர்ணா கண்களை சுருக்கி. என்ன? ம் ஒன் சைட் லவ் சார். காதலா? ம் அவங்கள யாரெல்லாம் லவ் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சா குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம் சார். ம் என்ன சார் இதெல்லாம் நீங்களே கண்டுபிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சு ஆளை தூக்க போறீங்க, ப்ரொமோஷன் மெடல் எல்லாத்தையும் வாங்க போறீங்க, அப்படித்தானே? ஏன் அப்படி சொல்ற? இதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரிங்கெல்லாம் இப்படித்தான் எங்ககிட்ட கறந்து அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. கடைசியாக நாங்கள் அதே துப்பாக்கியை பிடிச்சிக்கிட்டு அதே ஸ்டேஷனில் நிற்க வேண்டியது தான். அதனால தான் நான் வேலையே பார்க்கறதில்ல, சும்மா தான் வந்தமா நின்னமா தூங்குனமா போனமான்னு இருக்கிறது என்று இறங்கி போனவளை காரிலிருந்து குனிந்து சௌத்ரி பார்த்தான். அவள் கேஸ் எழுதி வைத்திருக்கும் டைரியை சீட்டில் வைத்துவிட்டு போயிருக்க அதை புரட்டினான். ஒவ்வொரு கேஸ் பற்றியுமே துல்லியமாக தடயம் கண்டுபிடித்து வைத்திருந்தாள். ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து சுதந்திரம் அடைந்த இந்தியாவை இப்போது அழகு, பணம், நிறம், கேளிக்கை என்று மீண்டும் அடிமைப்படுத்தி விட்டது தெரியாது வாழ்கிறோம். தொடரும் அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு ஏழு மற்றும் ஒன்பது மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.